P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
ஒரு நிலத்தை சொத்தை வாங்குறது எவ்வளோ கஷ்டமான விஷயமோ அதே அளவுக்கு அதுக்கான ஆவணங்களை சரியான முறையில் வச்சிருக்கிறதும் ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா கடந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பல்வேறு சொத்துக்களுடைய முறையான ஆவணங்கள் வந்து எல்லார்ட்டையுமே இருக்கிறது இல்லை. இந்த ஆவணங்கள் நம்ம கிட்ட சரியா இல்லாததாலேயே நிறைய பேர் சொத்துக்கு உரிமை கோரி வந்து வழக்கும் தொடர்றாங்க. இந்த வழக்கு முடிஞ்சு தீர்ப்பு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. இப்படி இந்த ஆவணங்களை நம்ம பெறணும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட பதிவாளர் அலுவலகம், சென்னையில இருக்கிற ஆவண காப்பகத்துக்குன்னு இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு அலைஞ்சு திரிய வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது. இந்த நடைமுறை சிக்கல்களை களையறதுக்காக தமிழ்நாடு அரசு தற்போது புதிய வசதியை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த வசதியின் மூலமா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகான நிலம் சம்பந்தமான ஆவணங்களை வந்து சுலபமா பெற்றுக்க முடியும். அதாவது தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சின்ற இணையதளத்துல நிலம் சம்பந்தமான பெரும்பாலான ஆவணங்களை ஆன்லைன்லயே பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். Tamil Nadu archives dot T N dot G O V dot I N இந்த இணையதளம் தமிழ்நாடு உயர்கல்வித்துறையின் மூலமா நிர்வகிக்கப்பட்டு வருது. சரி, எந்தெந்த ஆவணங்களை இப்ப பெற முடியும்னு பார்க்கலாம். ஓஎஸ்ஆர்னு சொல்லப்படுற பழைய செட்டில்மெண்ட் ரெக்கார்டுன்ற ஆவணத்தை வந்து சுலபமா பெற முடியும். நிலத்துடைய சர்வே எண், ஏக்கர் அளவு, வரி சம்பந்தமான தகவல்கள் அடங்கிய இந்த ஓஎஸ்ஆர் ஆவணத்தை இணையதளத்துல இருக்கிற ஆவண அறை எண் எட்டுல பெற்றுக்கொள்ள முடியும். இதே மாதிரி ஆரம்ப நில அளவை, மறு நில அளவை தொடர்பான ஆவணங்களை ஆவண அறை எண் ஒன்பதுல பெற்றுக்கொள்ள முடியும். அதோட ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகான அரசாணைகள் நிறைய விஷயங்களை வந்து இந்த இணையதளத்தின் மூலமா வந்து ஈஸியா பெற்றுக்கொள்ள முடியும். பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கும் வழக்கறிஞர்கள்கிட்டயும் போய் அலுத்து போன மக்களுக்கு இந்த வலைதளம் ரொம்பவே உதவியா இருக்க போகுது. ஆரம்ப கட்டத்துல இருக்கிற இந்த இணையதளம் எதிர்காலத்துல எல்லா விதமான ஆவணங்களையும் பெறக்கூடிய ஒரு இடமா மாற்றும் பணி வந்து இப்ப நம்ம அரசால தொடங்கப்பட்டு வருதுன்னே சொல்லலாம்.
இதே மாதிரி நிலம் மற்றும் ஆவணம் சம்பந்தமான எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய பதிவுகளை அடுத்தடுத்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.